கமலை போன்ற விஷமமான கலைஞர்கள் மோசமான அரசியல்வாதிகளை காட்டிலும் மோசமானவர்கள். முகமது யூனுஸ் வங்கதேசத்தை விட்டே ஓடக்கூடிய சூழ்நிலை நெருங்கி கொண்டிருக்கிறது. இது உண்மை. ஹமாஸ் தலைமைக்கு எதிராக ஹமாஸ் தீவிரவாதிகளே போர்க்கொடி உயர்த்தி உள்ளனர். பிராந்திய வல்லரசு என்பதை தாண்டி உலகளாவிய வல்லரசு என்கிற நிலையை நோக்கி நகர்கிறது இந்தியா.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. விஷமாகவும் விஷமத்தனமாகவும் பேசியிருக்கிறார் நடிகர் கமல்ஹாசன். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா நடித்திருக்கிற தக் லைஃப் எனும் படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் அண்மையில் நடைபெற்றது. இதில் பேசிய கமல்ஹாசன் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் குறித்து பேசுகிற போது, ராஜ்குமாருடைய குடும்பம் அந்த ஊரில் இருக்கும் என்னுடைய குடும்பம், அதனால் தான் அவர் இங்கு வந்திருக்கிறார், அதனால் தான் என்னுடைய பேச்சை தொடங்கும் போது உயிரே உறவே தமிழே என்று தொடங்கினேன். தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம், அதை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள் என்று கூறினார்.
அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம், அதனாலதான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனாலதான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
கமல்ஹாசனின் இந்த கருத்துக்கு கன்னட ரக்ஷண வேதிகை உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. இது குறித்து கன்னட ரக்ஷண வேதிகை அமைப்பின் தலைவர் பிரவீன் ஷெட்டி கூறும்போது, தமிழ் பிறந்த பிறகுதான் கன்னடம் பிறந்தது என்றும் கன்னடத்தை விட தமிழ்தான் சிறந்தது என்றும் கமல்ஹாசன் கூறியிருக்கிறார். நாங்கள் கமலை எச்சரிக்கிறோம், உங்களுக்கு கர்நாடகத்தில் வியாபாரம் வேண்டும், ஆனால் கன்னடத்தை நீங்கள் அவமதிப்பீர்கள். இன்று நீங்கள் எங்கள் மாநிலத்தில் இருந்திருந்தால் உங்கள் மீது நாங்கள் கருப்புமை பூசியிருப்போம். நீங்கள் தப்பிவிட்டீர்கள். கர்நாடகத்துக்கும் அதன் மக்களுக்கும் எதிராக பேசினால் உங்களுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்படும் என்று எச்சரிக்கிறோம். உங்கள் படம் கர்நாடகத்தில் தடை செய்யப்படும் என்றும் எச்சரிக்கிறோம் என்று தெரிவித்திருந்தார். கமல்ஹாசனின் பேச்சுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்த விஜயேந்திர எடியூரப்பா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தென்னிந்தியாவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய கமல்ஹாசன் கடந்த சில ஆண்டுகளாக ஹிந்து மதத்தையும் மத உணர்வையும் தொடர்ந்து அவமதித்து வருகிறார். தற்போது 6.5 கோடி கன்னடர்களின் சுயமரியாதையை புண்படுத்துவதன் மூலம் கன்னடத்தை அவமதித்திருக்கிறார். கமல்ஹாசன் உடனடியாக கன்னடர்களிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும். எந்த மொழியிலிருந்து எந்த மொழி தோன்றியது என்பதை வரையறுக்கக்கூடிய நிபுணரோ வரலாற்று ஆசிரியரோ கமல்ஹாசன் கிடையாது. 2000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் கொண்டது கன்னட மொழி. இந்திய வரைபடத்தில் செழிப்பையும் நல்லிணக்கத்தையும் குறிக்கிறது.
கன்னடர்கள் எந்த மொழியையும் வெறுப்பவர்கள் அல்லர். ஆனால் கன்னட நிலம், மொழி, மக்கள், தண்ணீர் மற்றும் கருத்துக்களை பொறுத்தவரை ஒருபோதும் சுயமரியாதையை நாங்கள் தியாகம் செய்ததில்லை. இதை எல்லாம் தெரிந்த ஞானியைப் போல பேசும் கமல்ஹாசன் நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறினார் விஜயேந்திர எடியூரப்பா. கமல்ஹாசன் பேச்சுக்கு கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தனது சர்ச்சை பேச்சு குறித்து கேரள மாநில தலைநகர் திருவனந்தபுரத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் கமல்ஹாசன் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் எனக்கு மொழி வரலாற்றை கற்பித்திருக்கிறார்கள். நான் எதையும் அர்த்தப்படுத்தி சொல்லவில்லை. இது போன்ற விஷயங்களை பற்றி பேசுவதற்கான நிபுணத்துவமும் அரசியல்வாதிகளுக்கு கிடையாது. ஒரு மேனன் முதல்வராக இருந்த மாநிலம் தமிழகம். எங்கள் முதல்வராக ரெட்டி இருந்திருக்கிறார். எங்களின் முதல்வராக தமிழர் இருந்திருக்கிறார். கன்னட ஐயங்கார் ஒருவரும் எங்களின் முதல்வராக இருந்திருக்கிறார். இது தமிழக அரசியல் பாரம்பரியத்தை காட்டுகிறது.
A Menon has been our chief minister. A Reddy has been our chief minister. A Tamilan has been chief minister. Then a Kannadiga Iyengar has been our chief minister from Mandya.
மொழி பற்றி பேசுவதற்கான தகுதி அரசியல்வாதிகளுக்கு இல்லை. இது போன்ற விஷயங்களை பற்றி பேச நான் உள்பட எவருக்கும் தகுதி கிடையாது. இந்த ஆழமான விவாதத்தை வரலாற்று ஆசிரியர்கள், தொல்பொருள் ஆய்வாளர்கள், மொழி அறிஞர்களிடம் விட்டு விடுவோம் என்று கூறினார்.
Politicians are not qualified to talk about language. They don't have the education enough to talk about it. That includes me. So let's leave all these very in-depth discussions to historians, archaeologists, and language experts.
இதில் கமல்ஹாசன் விஷமம் எங்கே வருகிறது என்றால், எம்ஜிஆரை மேனன் என்றும் ஜெயலலிதாவை கன்னடத்து ஐயங்கார் என்றும் கூறுவதில் வருகிறது. இவ்வளவும் கூறுகிறவர் கருணாநிதி பற்றியும் கூறியிருக்க வேண்டும். கருணாநிதியை தெலுங்கர் என்கிறார் சீமான். அதை ஒரு பேட்டியிலேயே ஆதாரபூர்வமாக குறிப்பிடுகிறார். அது மட்டும் கமலுக்கு ஏன் மறந்தது?
இப்ப ஐயா கலைஞர் வந்து தமிழர் தானா? அவர்கிட்டே கேளுங்க. அவரே நக்கீரன்ல ஒரு கேள்வி வைக்கிறாங்க, நீங்க தெலுங்கர்னு சொல்றாங்களே அப்படின்னு. தெலுங்கும் திராவிட மொழிகளில் ஒன்றுதான் தான் பதில் சொல்றாரே ஒழிய, இல்லையே நான் தமிழர்னு அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
இப்போதுள்ள பிரச்சனைகளை மறக்கடிக்க கவைக்குதவாத வேதத்தை மட்டுமே உருவாக்கக்கூடிய விவகாரங்களை கிளப்பி விடுகிறார் கமல். அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்டே அதுதான் போல இருக்கிறது. இதற்கு முன் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது சுதந்திர இந்தியாவின் முதல் பயங்கரவாதி ஒரு ஹிந்து என்று கூறி புதிய விவாதத்தை கிளப்பினார் கமல்ஹாசன்.
சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு இந்து. அவர் பெயர் நாதுராம் கோட்சே.
அங்கு துவங்குகிறது அது.
திருவனந்தபுரம் செய்தியாளர் சந்திப்பில் இன்னொன்றையும் கமல்ஹாசன் கூறியிருக்கிறார். அது என்ன என்பதை பார்ப்போம். நாம் ஒரு குடும்பம். வடக்கிலிருந்து பார்த்தால், அதாவது நார்தர்ன் பாயிண்ட் ஆஃப் வியூ அல்ல பார்த்தால் அவர்கள் சொல்லுவது அவர்களை பொறுத்தவரை சரி. தென்குமரியிலிருந்து பார்த்தால் நான் சொல்லுவது சரி. இதற்கு மூன்றாவது கோணமும் உள்ளது. அதைத்தான் ஆய்வாளர்கள், மொழியியல் அறிஞர்கள் என்று குறிப்பிட்டேன். அவர்கள் இரண்டுமே சரி என்பார்கள். ஆனால் குடும்பத்துடன் இருப்பதா, வடக்கிலிருந்து வந்த மொழிகளோடு இருப்பதா என்பதை அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இனி அது அவர்களை பொறுத்தது என்று கமல்ஹாசன் கூறுகிறார்.
We are a family, and so are the languages. If you look at it from the northern point of view, yes, what they say according to them is right. If you look at it from Thenkumari, then what I say is right. There's a third angle to it. That's what I said, the scholars and language experts. They will say they both are right, but they must decide where they want to belong, with their family or the languages that came from the north. That's up to you.
பொதுவாக கமல் பேசினால் யாருக்கும் புரியாது. அவருடைய தமிழ் பேச்சுக்கே பொழிப்புரை தேவை. அவர் கூற முற்பட்டது என்ன என்பதை நான் விளக்குகிறேன். வடக்கின் பார்வை என்பது சம்ஸ்கிருதத்திலிருந்துதான் கன்னடம் பிறந்தது என்பதாகும். தெற்கின் பார்வை என்பது தமிழிலிருந்துதான் கன்னடம் பிறந்தது என்பதாகும். இதை சுட்டிக்காட்டுகிற கமல்ஹாசன் குடும்பத்துடன் இருப்பதா வடக்கிலிருந்து வந்த மொழிகளோடு இருப்பதா என்பதை அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்கிறார். அதாவது தமிழிலிருந்தே கன்னடம் பிறந்தது என்பதை ஏற்று திராவிட மொழி குடும்பத்துடன் இருப்பதா, இல்லை வடமொழியிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பதை ஏற்று வடமொழிகளுடன் இருப்பதா என்பதை கன்னடர்கள் முடிவு செய்ய வேண்டும் என்கிறார். ஒரு சுற்று சுற்றி மிகச் சரியாக திராவிட தேசியத்துக்கு வந்து சேருகிறார் கமல்ஹாசன். மீண்டும் வடக்கு தெற்கு எனும் பேதத்தை மொழியை முன்வைத்து கிளப்பி விடுகிறார் கமல்ஹாசன். கமலை போன்ற விஷமமான கலைஞர்கள் மோசமான அரசியல்வாதிகளை காட்டிலும் மோசமானவர்கள். இவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
ஆட்டம் காணுகிறதா வங்கதேச இடைக்கால அரசு?
வங்கதேசம் பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகிறது. வங்கதேசத்தில் எதிர்க்கட்சியினர், அரசு ஊழியர்களை தொடர்ந்து இப்போது ஆசிரியர்களும் போராட்டத்தில் குதித்துள்ளனர். தவறான நடத்தைக்காக அரசு ஊழியர்களை விசாரணை இல்லாமல் 14 நாட்களுக்கு சஸ்பெண்ட் செய்யும் அவசர சட்டத்தை இடைக்கால அரசு அண்மையில் பிறப்பித்தது. அதற்கு எதிராக அரசு ஊழியர்கள் கடந்த சனிக்கிழமை முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அரசு பணிகள் முடங்கியுள்ளன. இந்நிலையில் வங்கதேசத்தில் தற்போது தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இவர்கள் நாடு தழுவிய காலவரம்பற்ற போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த 5ஆம் தேதி முதல் பகுதி அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஆசிரியர்கள் கடந்த திங்கட்கிழமை முதல் முழு வேலை நிறுத்தத்தை நாடு தழுவிய நிலையில் தொடங்கி இருப்பதாக டெய்லி ஸ்டார் நாளேடு தெரிவிக்கிறது.
இதற்கிடையே இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் பொது தேர்தலை தாமதப்படுத்த சதி செய்கிறார் என முன்னாள் பிரதமர் காலிதா ஜியா குற்றம் சாட்டி இருக்கிறார். இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டு டிசம்பருக்குள் தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து அவரது வங்கதேச தேசியவாத கட்சி, அதாவது BNP, Bangladesh nationalist party போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. இதற்கு மத்தியில் இடைக்கால அரசு தன்னிச்சையாக முடிவுகளை எடுப்பதாக ராணுவ தலைமை தளபதி வாக்கர் உஸ் ஜமான் திடீரென குற்றம் சாட்டி இருக்கிறார். வங்கதேசத்தில் இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தலை நடத்த வேண்டும், ராணுவ விவகாரங்களில் தலையிடுவதை நிறுத்த வேண்டும் என இடைக்கால அரசுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஒரே நேரத்தில் அரசு ஊழியர் போராட்டம், ஆசிரியர்கள் வேலை நிறுத்தம், பிரதான அரசியல் கட்சியின் எதிர்ப்பு ஆகியவற்றை எதிர்கொண்டு வருகிறது வங்கதேசத்தின் இடைக்கால அரசு. இவை போதாதென்று ராணுவ தலைமையின் நேரடி எதிர்ப்பையும் எச்சரிக்கையையும் வங்கதேச இடைக்கால அரசு சம்பாதித்திருக்கிறது. பல அரசியல் நோக்கர்கள் எதிர்பார்த்தபடி முகமது யூனுஸ் வங்கதேசத்தை விட்டே ஓடக்கூடிய சூழ்நிலை நெருங்கி கொண்டிருக்கிறது. இது உண்மை.
ஹமாஸ் இயக்கத்தின் மிக முக்கிய தலைவர் காலியாமே.
ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் புதிய தலைவர் முகமது சின்வார் கொல்லப்பட்டு விட்டார். இதனை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று அதிகாரபூர்வமாக அறிவித்தார். தெற்கு காசாவில் ஐரோப்பிய மருத்துவமனை அருகே நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் சுரங்க அறையில் ஒளிந்து கொண்டிருந்த முகமது சின்வார் கொல்லப்பட்டார் என இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கிறார். இந்த தாக்குதலில் ஹமாஸ் பயங்கரவாதிகளின் ஒரு குறிப்பிட்ட படைப்பிரிவு தளபதி முகமது ஷாபானாவும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கிறார். இது குறித்து ஹமாஸ் தரப்பில் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. ஹமாஸின் மாபெரும் தலைவராக விளங்கிய யாஹியா சின்வார் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதையடுத்து ஹமாஸின் புதிய தலைவராக யாஹியா சின்வாரின் சகோதரரான முகமது சின்வார் செயல்பட்டு வந்தார். இப்போது அவரும் களையெடுக்கப்பட்டு விட்டார். இதற்கிடையே ஹமாஸ் பயங்கரவாதிகள் தங்கள் தலைமைக்கு எதிராக புதிய போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். தங்களுக்கு பல மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்று கூறி ஹமாஸ் தலைமைக்கு எதிராக ஹமாஸ் தீவிரவாதிகளே போர்க்கொடி உயர்த்தி உள்ளனர். இஸ்ரேலின் காசா மேற்கு கரை பகுதிகளில் பாலஸ்தீனர்கள் பெரும்பான்மையாக வசிக்கின்றனர். இதில் மேற்கு கரை பகுதியை ஃபட்டா என்கிற கட்சி ஆட்சி செய்து வருகிறது. இந்த ஃபட்டா அரசு பெரும்பாலும் இஸ்ரேல் அரசுடன் இணக்கமாக செயல்பட்டு வருகிறது. ஆரம்ப காலத்தில் ஃபட்டா கட்சியே காசாவையும் ஆட்சி செய்து வந்தது. 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு காசாவில் ஆட்சியை கைப்பற்றியது. அப்போது முதல் காசா பகுதி ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு அவரவர் பதவிக்கு ஏற்ப இந்திய ரூபாய் மதிப்பில் ரூபாய் 20,000 முதல் 50,000 வரை மாத ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது.
இதே போல காசா ஆட்சி நிர்வாகத்தை கவனித்து வந்த அரசு ஊழியர்களுக்கும் இதே அளவு சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது. இஸ்ரேல் நடத்தி வரும் போரால் காசா பகுதியின் பொருளாதாரம் தற்போது முழுமையாக சீர்குலைந்து இருக்கிறது. ஈரான், கத்தார், துருக்கி உள்ளிட்ட நாடுகளிலிருந்து ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு கிடைத்து வந்த நிதி உதவியும் நின்று போய்விட்டது. இதன் காரணமாக ஹமாஸ் பயங்கரவாதிகள் மற்றும் காசா அரசு ஊழியர்களுக்கு பல மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை. நிதி நெருக்கடியால் ஹமாஸ் அமைப்பில் புதியவர்களை சேர்க்கவும் முடியவில்லை. போதிய நிதி ஆதாரம் இல்லாததால் ஆயுதங்களை கொள்முதல் செய்யவும் முடியவில்லை. மாதக்கணக்கில் ஊதியம் கிடைக்காத நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் தங்கள் தலைமைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி உள்ளனர். இது குறித்து மத்திய கிழக்கு பாதுகாப்பு வட்டாரங்கள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். அரபு நாடுகள், கிழக்காசியா, மேற்கு ஆப்பிரிக்கா மற்றும் பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு பெருமளவு நிதி உதவி கிடைத்து வந்தது. குறிப்பாக ஈரான், கத்தார், துருக்கி நாடுகளிலிருந்து ஹமாஸுக்கு மாதந்தோறும் பெரும் தொகை கிடைத்து வந்தது. இஸ்ரேலுடன் போர் தொடங்கிய பிறகு ஹமாஸுக்கு கிடைத்து வந்த சர்வதேச நிதி உதவிகள் படிப்படியாக தடுத்து நிறுத்தப்பட்டன. தற்போது அந்த அமைப்பு கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. ஏறத்தாழ திவாலான நிலையில் இருக்கிறது. கடந்த பல மாதங்களாக ஹமாஸ் தீவிரவாதிகள் மற்றும் காசாவில் பணியாற்றும் அரசு ஊழியர்களுக்கு சொற்பமான தொகை மட்டுமே ஊதியமாக வழங்கப்பட்டு வந்தது. கடந்த 3 மாதங்களாக ஒரு பைசா கூட ஊதியமாக வழங்கப்படவில்லை. இதனால் ஹமாஸ் பயங்கரவாதிகள் விரக்தி அடைந்துள்ளனர். அவர்கள் தங்கள் தலைமைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி உள்ளனர். தற்போதைய நிலையில் ஐநா சபை வழங்கும் கோதுமை மற்றும் நிவாரணப் பொருட்களை ஹமாஸ் பயங்கரவாதிகள் சட்டவிரோதமாக திருடி பறித்து வாழ்ந்து வருகின்றனர். இதனால் காசா பகுதியை சேர்ந்த அப்பாவி மக்களுக்கு உணவும் நிவாரணப் பொருட்களும் கிடைப்பது குறைந்து வருகிறது என்று மத்திய கிழக்கு பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
வந்துவிட்டது PINAKA என்கிறார்களே.
இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதாவது DRDO மூலம் உருவாக்கப்பட்ட PINAKA MK3 என்கிற multi barrel rocket launcher system விரைவில் சோதனை செய்யப்பட உள்ளது. முழுமையாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிஸ்டம் விரைவில் சோதனைக்கு வருகிறது. இந்த ராக்கெட் சிஸ்டம் 120 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் பெற்றதாகும். ராக்கெட்டுகளை ஏவக்கூடிய லான்ச்சர் ஆகும். இந்திய ராணுவத்தில் அது இணைக்கப்பட்ட பின் அதிக ஆற்றல் கொண்டதாக இருக்கும். இந்திய ராணுவத்துக்கு புதிய பலத்தை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக சீனா பாகிஸ்தான் எல்லையில் உள்ள ராணுவ தளவாடங்களை இதனால் தாக்க முடியும். PINAKA MK3 என்பது பல பேரல்களை கொண்ட ராக்கெட் லான்ச்சர் அமைப்பாகும். இது புனேயில் உள்ள DRDOவின் ஆயுத ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் மற்றும் சில ஆராய்ச்சி ஆய்வகங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட ஒன்றாகும்.
இது பினாக்கா குடும்பத்தில் மிகவும் மேம்படுத்தப்பட்ட பதிப்பாகும். இதற்கு முந்தைய வகைகளான MKI அது 40 கிலோமீட்டர் வரம்புக்கு உட்பட்ட இலக்குகளை தாக்கும். அதே போல MKII இது 60லிருந்து 90 கிலோமீட்டர் வரம்புக்கு உட்பட்ட இலக்குகளை தாக்கும். மற்றும் வழிகாட்டப்பட்ட பினாக்கா அது 75லிருந்து 90 கிலோமீட்டர் வரம்புக்கு உட்பட்ட இலக்குகளை தாக்கும். ஆனால் இவை அனைத்தையும் விட மேம்படுத்தப்பட்டது Pinaka MK3. Pinaka MK3 120 kilometre தொலைவில் இருக்கிற இலக்குகளை தாக்கக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்தது. இது 250 கிலோமீட்டர் எடை உள்ள ராக்கெட்டுகளை சுமந்து தாக்கக்கூடிய திறன் கொண்டது. எதிரி நாட்டு கட்டளை மையங்கள், பதுங்கு குழிகள் மற்றும் விநியோக மையங்களை அழிக்கும் சக்தி வாய்ந்தது. 300 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட ராக்கெட்டுகளை பயன்படுத்த முடியும். இது பழைய 214 மில்லிமீட்டர் பதிப்பை விட மிகப்பெரியது. இது லேசர் கைரோ அமைப்பு உள்ளது, அதனால் துல்லியமாக தாக்க முடியும். மற்றும் மைக்ரோஸ்ட்ரிப் ஆண்டனாக்கள் உள்ளன. இந்த காரணத்தினால் எந்த டார்கெட்டும் மிஸ் ஆகாது. இது 10 மீட்டருக்கும் குறைவான உயர் துல்லியத்தை அளிக்கும். பழைய MKI சுமார் 500 மீட்டர் வரை மிஸ் ஆகக்கூடியது. அதாவது இலக்கை விட 500 மீட்டருக்கு முன்போ பின்போ தாக்கும். ஆனால் இப்போது உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த பினாக்கா MK3 அப்படிங்கிறது அதனுடைய எரர் மார்ஜின் அப்படிங்கிறது 10 மீட்டருக்கு குறைவானது. இலக்கை மிஸ் பண்ணினா 10 மீட்டருக்குள்ளதான் மிஸ் பண்ணும், அதை தாண்டி போகவே போகாது. அந்த அளவுக்கு ரொம்ப பிரிசிஷனாக ரொம்ப துல்லியமாக தாக்கக்கூடிய திறன் கொண்டது. ஏற்கனவே உள்ள பினாக்கா ஏவுகணைகளை பினாக்கா MK3 பயன்படுத்தி கூட சுட முடியும். இது கூடுதல் செலவுகளை குறைக்கும். ஒவ்வொரு ஏவுகணையும் 8 வழிகாட்டப்பட்ட ராக்கெட்டுகளையும் சுமந்து அதனால் செல்ல முடியும். இவை 700 × 500 மீட்டர் பரப்பளவை வெறும் 44 வினாடிகளில் அளிக்கும் திறன் கொண்டவை. எனவே பினாக்கா MK3 என்கிற அந்த ராக்கெட் சிஸ்டம் இந்திய ராணுவத்துக்கு கூடுதல் பலத்தை, கூடுதல் பாதுகாப்பை, புதிய பாதுகாப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்தியாவின் ராணுவ வலிமை அபரிமிதமாக அதிகரித்து வருகிறது. பிராந்திய வல்லரசு என்பதை தாண்டி உலகளாவிய வல்லரசு என்கிற நிலையை நோக்கி நகர்கிறது இந்தியா. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.